ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இந்த 2024ஆம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவான பலன் அப்படின்னு பார்க்குற பொழுது பார்த்தீங்கன்னா, சந்திரன் மகா நட்சத்திரத்தினுடைய சாரம் வாங்கி, அதாவது கேதுவின் சாரம் வாங்கி இந்த ஆண்டானது பிறக்கிறது. லக்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னியா லக்னம் விழறது. இதில் கன்னியா லக்னம் அப்படின்ற பொழுது லக்னத்திற்கு அதிபதி புதனானவர் பகை வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கார். அதே மாதிரி இரண்டாம் வீட்டு அதிபதியும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு போய் உட்கார்ந்துருக்கிறாரு. இது ஒரு நல்ல நிலையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதே போல் 4இல் செவ்வாயும் 6இல் சனீஸ்வரனும் 7இல் ராகுவும் லக்னத்திலேயே கேது, 8இல் குரு. இப்போ இந்த கன்னி லக்னத்துக்கு 8இல் குரு வந்துடுறாரு. இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்கும் பொழுது, முக்கியமாக இந்த லக்னத்துக்கு 12இல் சந்திரன் போய் உட்காரும் பொழுது, இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி 2023 மழை வெள்ளம் என்பது இருந்ததோ, நாம் ஏற்கனவே இதை வந்து Rahu Ketu பெயர்ச்சியில் சொன்னோம். இந்த வருஷம் வந்து புயல் மழை வெள்ளம் என்பது எல்லா இடத்துலையுமே இருக்க தான் செய்யும் அப்படின்றத சொன்னோம். அதன்படி தான் ஆனது.
ஒருத்தர் நிலத்திலேயும் இன்னொருத்தர் நீர்லேயும் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீராதாரம் நல்லபடியாக இருக்கும். இந்த நிலத்தில் வாழக்கூடிய ஜீவன்களுக்கு இந்த நீராதாரம் என்பது ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய இடத்துல வந்து பார்த்தோம்னா பஞ்சங்கள் இருக்குது. அந்த பஞ்சங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய நிலையில் இந்த முறையானது Rahu Ketu பெயர்ச்சி வந்து நல்ல மழையை கொடுத்து சில இடங்களில் பார்த்திங்கன்னா அதீத வெள்ளத்தையும் கொடுக்கும்.
அதே மாதிரி தான் இப்பயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024லேயும் கண்டிப்பாக புயல் மழை பெருவெள்ளம், வெள்ளம் அப்படின்னு கிடையாது, பெருவெள்ளம் என்பது நிச்சயமாக இருக்கும். ஏன் இந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ன கேது 7இல் ராகு, ஆனால் ராகு உட்கார்ந்துருக்கிறது கடல் ஸ்தலத்தில். அதனால் நிச்சயமாக இந்த வருடமும் புயல் மழை என்பது எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக தான் நாம் வந்து எடுத்துக்கணும். அதே போல் இந்த ஆண்டு சந்திரனுக்கு வீடு கொடுத்த சூரியனானவர் லக்னத்துக்கு 4ல் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதாவது ஒரு சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனால் அவர் 12க்குரியவர். அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா விரயங்கள் அதிகமாக இருக்கும், எல்லாருக்குமே இருக்குங்க. இதில் இந்த 2024ன்னு கூட்டினீங்க அப்படின்னாலே 8 வந்துடும். அது வந்து சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக இந்த ஆண்டு விரயம் என்பது நிறையவே இருக்கும். அதை விட முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பாப கிரகமானவர் 7ல் போய் உட்கார்ந்துருக்கார். இந்த லக்னத்துக்கு 7ல் ஒரு பாப கிரகம் உட்கார்ந்துட்டுருக்காரு. அதுவும் ஒரு நல்ல நிலைன்னு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 12க்குரிய சூரியனானவர் தான் 4ல் இருக்காரு.
அதுலேயும் அரசாங்கம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் கண்டிப்பாக குழப்பங்கள் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. பொலிட்டீஷியன்ஸ்க்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நாட்டை ஆள்பவர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் இப்போ ஏற்படும். இந்த 2024 என்பது 2023 விட ஆனால் சிறப்பாகவே இருக்கும் எல்லாருக்குமே. ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலபுருஷ தத்துவத்திற்கு 11வது இடத்துல சனீஸ்வரன் உட்கார்ந்துருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் அவர் தன்னுடைய வீட்டிலேயே மூல திரிகோணம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக லாபம் இருக்க தான் செய்யும், சேமிப்பும் இருக்க தான் செய்யும். அதாவது உங்களுடைய விரயங்களை தாண்டி சேமிப்பு என்பது இந்த வருடம் நிச்சயமாக இருக்கும். அதாவது இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப வஸ்ட் கேஸாக இருக்குமோன்ற எண்ணம் இல்லாமல் நீங்கள் பயணப்படுவதற்கான ஒரு நல்ல ஆண்டாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் வீட்டில் குரு உட்கார்ந்துருக்காரு, 6ல் கேதுவும். அதாவது இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து வருட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதனால நம்ம அவங்கள தான் வந்து ரொம்ப மெயினாக எடுக்கிறோம். அதே போல் 11இல் சனீஸ்வரனும் 12இல் ராகுவும் இருக்கிறதுன்றதும் ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா 12 ராகு என்பது என்னதான் உங்களுக்கு ஒரு பெரு வெள்ளம், மழை, புயல் எல்லாத்தையும் கொடுத்தாலும் சில இயற்கை பேரிடர்களையும் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலநடுக்கம் இது எல்லாமே வரும், இந்த இயற்கை பேரிடர்கள் எல்லாமே வரும் இந்த வருஷம். ஆனால் மக்கள் அதிகமாக பாதிக்கக்கூடிய வகையில் இருக்காது என்பது வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கும். இருந்தாலும் இந்த மழை வெள்ளம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். என்ன இருந்தாலுமே லக்னாதிபதி புதனானவர் பகை வீட்டில் இருந்தாலும் வீடு கொடுத்த செவ்வாயானவர் நல்ல வீட்டில் இருக்கிறதுனால சில பகைகள் வந்து நட்புகளாக மாறக்கூடிய நிலை உருவாகும். அதனால் நம்ம வந்து இந்த வருடம் நிறைய சேஞ்சஸ் வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் பார்த்தோம்னா இந்த வருடம் அதாவது 2024 மே மாதம் உங்களுக்கு குரு பெயர்ச்சியும் வருது. குருவானவர் ரிஷபத்துக்கு போறாரு. எப்பெல்லாம் ஸ்திர ராசிகளில் குரு வராரோ மிகப்பெரிய நன்மைகளை நிச்சயமாக செய்வார். குரு பொதுவாகவே சுபகிரகம்தான். அவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டனைகளை கொடுக்க மாட்டார், படிப்பினைகளை கொடுப்பார். அதனால் இந்த வருடம் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள், நல்ல அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. நாம் இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், என்ன மாதிரி பலன்களை கொடுக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியானவர் புதன். அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ல் போய் உட்கார்ந்துருக்கார். அதுலேயும் அது பகை வீட்டில். அப்போ நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நிச்சயமாக நல்லா தான் இருக்கும். ஏன்னா 7ல் சூரியன் செவ்வாய், சில டென்ஷன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்க தான் செய்யும். இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு அதிகமான நன்மைகளும் கிடைக்கும். அதாவது இந்த ஆள் நம்மளோட பழக வேண்டான்னு நீங்கள் யாரையாவது எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அவராகவே விலகி போகக்கூடிய நிலையானது உருவாகும். இந்த 2024 உங்களை விட்டு நெகட்டிவ்ஸ் எல்லாமே போயிடும், பாசிட்டிவ்ஸ் மட்டும் உங்களோட இருக்கும். அதுலேயே சொல்லலாம், உங்களுக்கு இந்த வருஷம் என்பது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டான ஒரு வருஷமாக மாறும். அதே போல் 3ல் சந்திரன், இந்த சந்திரன் 3ல் இருக்கிற பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இடமாற்றங்களே கொடுப்பார். மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து வேலை மாறணும்னா வேலை மாறுவீங்க, ஊர் மாறணும்னா மாறுவீங்க, வீடு மாறணும்னா மாறுவீங்க. எல்லா வகையான மாற்றங்களும் உங்களுக்கு இந்த 2024 வந்து கொடுக்க போகுது. அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக அவை நல்ல மாற்றங்களே உங்களை பொறுத்த வரைக்கும். ராசிக்கு 2ஆம் அதிபதியான சந்திரனானவர் 3ல் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுடைய முழு முயற்சியினால நீங்கள் வருவாய் ஈட்டக்கூடிய நிலையானது கண்டிப்பாக இந்த ஆண்டு இருக்கும். அதே போல் உங்களுடைய சொந்த முயற்சி தான் நீங்கள் நிறைய பயணங்கள் மூலமாகவும் சம்பாதிப்பீங்க. அதே போல் நிறைய மாற்றங்கள் மூலமாகவும் சம்பாதிப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் இந்த ஆண்டு நீங்கள் கண்டிப்பாக அட்டைன் பண்ண போகிறீங்க. 4ல் கேது, 10 ராகு, நல்ல நிலை இதுவும் உங்களுக்கு. அதே போல் சனீஸ்வர பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு 9ல் இருக்காரு. இந்த வருஷம் முழுவதுமே ஒரு 9ல் தான் இருக்க போகிறாரு. அதுவும் ஒரு நல்ல நிலைப்பாடு தான். 11ல் குருவானவர் உங்களுக்கு 5வது மாதம் வரைக்கும் இருக்க போகிறாரு. இந்த 5வது மாதம் வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவானவர் நிச்சயமாக லாபங்களை அள்ளி தரப்போகிறார். ஆனால் அந்த மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரு பெயர்ச்சி வரப்போகுது. அந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு குருவானவர் 12வது வீட்டுக்கு வரதுனால அதிகமான செலவுகள், அதாவது சுப செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அது சுப செலவுகளை மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம் பொது பலன்லேயே உங்களுக்கு, அதாவது இந்த வருடம் எல்லாருக்குமே விரயம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் அது விரயம் வந்து சுப விரயமாக மாற்றுறதுன்றது நம்முடைய கையில் தான் இருக்குது. அதனால் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி சுப விரயங்களாக மாற்றுவதை நீங்கள் தான் வந்து பார்த்து செய்துக்கணும். அதே போல் அதிபதியானவர், அதாவது அந்த ராசி அதிபதி 6ல் போய் மறையக்கூடாது. ஆனாலும் அவர் மறையிறது பகை வீட்டில் போய் மறைஞ்சதுனால உங்களுக்கு நன்மைகளை செய்வார். அதனால் மறைமுக வருமானங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஆனால் அதே ராசி அதிபதியானவர் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 12வது வீட்டை பார்க்கறதுனால நீங்கள் தான் செலவு பண்ணுவீங்க.
நான் இவங்களுக்காக பண்ணேன் அவங்களுக்காக பண்ணேன்றதெல்லாம் கிடையாது. நீங்களாகவே தான் பண்ணுவீங்க. ஆனால் அதை என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, நான் உனக்காக தான் பண்ணேன், குடும்பத்துக்காக தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவீங்க. ஆனால் அது தேவையில்லாத செலவாகத்தான் இருக்கும். அதனால் செலவுகளில் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சேமிப்பு மிக்க ஆண்டாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாலில் கேது, சுகஸ்தானத்தில் கேது. அப்போ நன்மையை செய்வாரா? கண்டிப்பாக செய்வார். ஏன்னா உபய கேது. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு அவரால் பிரச்சனை என்பது கிடையாது. அப்போ யாரால பிரச்சனை? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களால் தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால் இந்த ஆண்டு நீங்கள் உங்களுடைய செலவுகள் மற்றும் உங்களுடைய ஆடம்பர செலவுகள் தனி, ஆடம்பர செலவுகள் தனி, இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு மிக சிறந்த ஆண்டாக அமையும். இருந்தாலும் தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை, இது ரெண்டுத்துலேயுமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சூரியன் உங்களோட வீட்டையே பார்க்குறாரு, அதாவது உங்களையவே பார்க்குறாரு. அப்படி பார்க்குற பொழுது கண்டிப்பாக அரசாங்கத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். இந்த மார்கழி மாதம் மட்டும்தானே சூரியன் அங்கே இருப்பார், அதுக்கப்புறம் அவர் 8க்கு போயிடுவார். அதனால தான் உங்களுடைய அப்பாவுடைய உடல் நலனில் கவனமாக இருங்கன்னு சொல்லி சொல்கிறோம். இருந்தாலும் ஆண்டு தொடக்கத்தில் சூரியன் உங்களுக்கு ஒரு சிறந்த கிரகமாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஆண்டு முழுவதும் அரசால் என்ன அனுகூலம் எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும்? நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த மிதுன ராசி அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் ஒரு ப்ளஸ் அப்படின்றத நீங்கள் நம்பி எந்த செயலில் வேணாலும் இறங்கலாம். அதே போல் 9இல் சனீஸ்வரன் நல்ல நிலைப்பாடு தான். இருந்தாலும் நம்ம வெளிநாட்டுக்கு போகணும், படிக்கணும், ஒரு மாஸ்டர் டிகிரி படிக்கணும், எம்எஸ் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு நினைவு வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்லிடுறோம், கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் ஆகும். ஏன் அப்படின்னா சனீஸ்வரன் ஒரு ஸ்லோ பிளானட்டு, ஸோ கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் ஆகும். 10 ராகு பலவித நன்மைகளை கண்டிப்பாக உங்களுக்கு செய்யக்கூடிய நிலையில் இருக்கார். எல்லாத்தையும் விட 5க்குரிய சுக்கிரன், அதாவது 5க்கும் 12க்கும் உரிய சுக்கிரன் 6ல் போய் இருக்காரு. 12க்குரியவன் 6ல் இருக்கிறான், 6ல் உட்கார்ந்து 12 பார்க்குறான் அப்படின்றதே ஒரு மிக சிறந்த நிலைப்பாடு. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனைவி வழி மூலமாக நிறைய நல்ல வாய்ப்புகள் வரும். அது எந்த மாதிரி வாய்ப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை உபயோகப்படுத்தி முன்னுக்கு வர்றதுக்கு பாருங்க. அதே போல் பெண்களால் அனுகூலம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா ராசி அதிபதியே சுக்கிரனோட தானே உட்காந்துட்டு இருக்காரு. அதனால் பெண்களால் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைப்பாடு உங்களுக்கு கிடைக்கும்.
பயணங்கள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். அப்படின்னா டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. இதை அதாவது இந்த இயர் நீங்கள் வந்து ஒரு சிம்பிளான ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னாலே, ஐயையோ எனக்கு வந்து 12ல் குரு வராரே, இவர் நல்லது செய்வாரா, 4ல் கேது இருக்காரே நல்லது செய்வாரான்றது எல்லாமே யோசிக்காமல் பாசிட்டிவ் மைண்டோட இருந்தீங்க அப்படின்னாலே, ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன், அவன்தான் போய் என்ன பண்ணுறான்னா கேதோடைய சாரம் வாங்கி தான் இந்த ஆண்டு வந்து தொடங்குறான். அதனால் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் கொடுப்பான், முக்கியமாக உங்களுக்கு அதிகமாக கொடுப்பான். ஏன்னா சந்திரனுக்கு அது பகை வீடு கிடையாது, ஆனால் புதனுக்கு சந்திரன் பகை. ஸோ கொஞ்சம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் அதிகமாக உங்களுக்கு வரதான் செய்யும். ஸோ அந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவான ஒரு ஆண்டாக மாறும். அந்த மாதிரி தான் வந்து இருக்க போகுது. அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸும் எடுத்துக்காமல் உங்களுடைய வேலையில் கவனமாக இருந்துட்டு போயிட்டே இருங்க. அது படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களோட மைண்ட் செட்டில் வந்துட்டு எனக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு போனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த 2024 உங்களுக்கு ஒரு பொற்காலமான ஆண்டாக அமையும். மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருஷம் முழுவதுமாக எவ்வளோக்கு எவ்வளவு பெருமாளையும் சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரையும் வணங்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி இந்த 2024 நாம் இதெல்லாம் அட்டென்ட் பண்ணணும்னு நினச்சி இந்த இயர் ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லையா, அது எல்லாமே அந்த இயரோட எண்டில் நீங்கள் சொல்வீங்க, உண்மையில் இந்த வழிபாட்டின் மூலமாக நாங்கள் அதை எல்லாமே அடைந்தோம் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுவீங்க. இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகளை பொறுத்து இந்த பலன்களானது மாறுபடும். அதனால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கும் பிரசனம் பார்ப்பதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களுக்கு devotee nation tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.